Hi friends, welcome to Kurinji dot com. அடிக்கிற வெயிலுக்கு நல்லா சில்லுன்னு இருக்கக்கூடிய சம்மர் ட்ரிங்க் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் செலவே இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பச்சரிசி வச்சு இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இதுக்கு நம்ம எந்த ஒரு கலரும் சேர்க்க போகிறதில்ல. அதே மாதிரி சேமியா, ஜவ்வரிசி, பழம் இதெல்லாம் எதுவுமே சேர்க்கலைங்க. பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் எந்த ஒரு கலருமே சேர்க்காமல் நல்லா குளு குளுன்னு திக்காக இருக்கக்கூடிய இந்த சம்மர் ட்ரிங்க் ரெசிபி இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் ஒரு அரை கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். மெஷரிங் கப்பில் நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் அளவுள்ள கப்பால் ஒரு கப்பு பச்சரிசி எடுத்துக்கோங்க. ஏன்னா இதுவே பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நாலு பேருக்கு சர்வ் பண்ணுற அளவுக்கு கிடைச்சிரும். இப்போ இந்த அரிசியை நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா ஊறி இருக்கிற அரிசியை தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இதில் நம்ம எந்த ஒரு கலரும் சேர்க்க போகிறது இல்லைங்க. முழுக்க முழுக்க ஆரோக்கியமான ஒரு சம்மர் ட்ரிங்க் ரெசிபியாக இருக்கும். அவ்வளோ குளிர்ச்சியாகவும் இருக்குங்க. இது கலருக்காக ஒரு சின்ன துண்டு பீட்ரூட்டை மட்டும் இந்த அரிசியோடு சேர்த்தே நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்ல ஒரு கலரில் நம்மளோட அரிசி மாவு ரெடி ஆகிடுது. இதை கிளறி எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி நான்ஸ்டிக் கடாய் எடுத்துக்கோங்க. ஏன்னா இதில் நம்ம வந்து கொஞ்சம் கூட எண்ணெய் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. நமக்கு அடி பிடிக்காமல் ஈஸியாக வரும். அதனால் இது கூட திரும்ப ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். திரும்ப ஒரு இரநூத்தி ஐம்பது எம்எல் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா இந்த அளவுக்கு தண்ணி விட்டு வேக வைக்கும்போது தான் இந்த மாவு நல்லா வெந்து வரும். இந்த மாவு சப்புன்னு இருக்கும் இல்லைங்களா, அதுக்கு ஒரு டேஸ்ட் கொடுக்கறதுக்காக ஒரு சிட்டிகை உப்பும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சர்க்கரை சேர்த்துக்கலாம். ரொம்ப சர்க்கரை வேண்டாம், இந்த அளவுக்கு இனிப்பு இருந்தாலே போதும். இது சப்புன்னு இல்லாமல் கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதை நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு அடுப்பில் வச்சு மிதமான தீயில கலந்துட்டுருங்க. ரொம்ப ஹை ஃப்ளேம் வைக்க வேண்டாம். மிதமான தீயில வச்சு கலந்துக்கிட்டே இருக்கும்போது இது நல்லா கெட்டிப்பட ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இந்த மாவு பார்த்திங்கன்னா நம்ம கொழுக்கட்டை மாவு மாதிரிலாம் இருக்காது, நல்ல ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்கும். அப்போ தான் அந்த சேமியா பார்த்திங்கன்னா நமக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், அழுத்தமாக இல்லாமல். இது இப்படியே ஒரு நல்ல ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் ஆகுங்க இந்த அளவுக்கு அரிசி வந்து வேகிறதுக்கு. எட்டுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் ஆகும். இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருந்துட்டு உங்களுக்கு மாவு வெந்துருத்தான்னு செக் பண்ணுறதுக்கு கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டு தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாமல் வந்ததுன்னா மாவு நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி கடாயில் நல்லா சுருண்டும் வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த மாவு சூடு இருக்கட்டும். ஒரு நல்ல ஒரு அகலமான பவுல் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக ஐஸ் கட்டி போட்டுட்டு நல்லா ஐஸ் தண்ணியே விட்டுக்குங்க. ஏன்னா இது எந்த அளவுக்கு தண்ணி சில்லுன்னு இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம மாவு பிழிஞ்சு விட்ட உடனே நல்லா கெட்டிப்பட்டுடும். நமக்கு அந்த சேமியா பார்த்திங்கன்னா உடையாமல் வரும்.
இது ஃபல்லுடா சேமியான்னு சொல்லுவாங்கங்க. இதை வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வச்சும் செய்வாங்க. நம்ம இன்றைக்கி ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அரிசி வச்சு இந்த ஃபலுடா சேமியா நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வடிகரண்டி இருக்குது இல்லைங்களா, அதில் வச்சு கூட நம்ம தீத்தி இந்த மாதிரி எடுக்கலாம். இது கொஞ்சம் டைம் எடுக்கும். ரொம்ப ஈஸியாக பண்ணணும்னு நினச்சோம்னா நம்ம வீட்டில் இடியாப்பச்சி இருக்கும் இல்லைங்களா, அதில் வந்து இந்த மாவை எடுத்து போட்டு நல்லா சூடாக இருக்கும்போதே நல்லா இந்த மாதிரி ஐஸ் தண்ணியில் பிழிஞ்சு விட்டுக்குங்க. தண்ணி நல்லா சில்லுன்னு இருக்கணுங்க. எந்த அளவுக்கு தண்ணி சில்லுன்னு இருக்கோ அந்த அளவுக்கு நம்மளோட அந்த சேவை பார்த்திங்கன்னா அழகாக வரும். இப்போ நான் இடியாப்பச்சியில் போட்டு இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கிறேன். பிழியறதுக்கு ரொம்ப ஈஸியாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை பிழிஞ்சிட்டு உடனே நீங்கள் இதை அப்படியே இந்த பவுலோடு எடுத்து ஃப்ரீசரில் வச்சுடுங்க. இந்த தண்ணி இன்னும் கொஞ்சம் நல்லா சில்லுன்னு ஆச்சுன்னா நம்மளோட சேவை பார்த்திங்கன்னா நமக்கு கலந்து போது கரைஞ்சி போகாமல் நல்லா கெட்டியாகவே இருக்கும். இது பாருங்கள், நம்ம எந்த ஒரு கலரும் சேர்க்கலை, பீட்ரூட் மட்டுமே சேர்த்து பார்க்க நல்ல ஒரு கலரில் நல்ல ஒரு பிங்க் கலரில் இருக்குது பாருங்கள் நம்மளோட இந்த ஃபல்லுடா சேவை. இப்போ இந்த மாதிரியே நம்ம மீதி இருக்கிற மாவையும் பிழிஞ்சு விட்டுக்கலாம். நீங்கள் மாவு நல்லா சூடாக இருக்கும் போதே பிழிஞ்சாதான் உங்களுக்கு ரொம்ப அழகாக வரும் அது. இப்போ எல்லா மாவும் பிழிஞ்சிட்டு இப்போ இந்த தண்ணியை அப்படியே வந்து ஃப்ரீசரில் எடுத்து வச்சுருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதை கலந்து எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை கப் அளவுக்கு பசும்பால் அல்லது தேங்காய் பால் எது வேணால் சேர்த்துக்கலாங்க. நல்லா பால் கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து சில் பண்ணி எடுத்துக்கோங்க. பசும்பால்லையும் செய்யலாம், தேங்காய் பால்லையும் செய்யலாம். உங்களுக்கு எது தேவையோ அந்த மாதிரி சேர்த்துக்குங்க. இப்போ நம்மளோட இனிப்பு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கால் கப் அளவுக்கு தான் சர்க்கரை சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாதாம் பிசின் ஒரு மூணு நாலு நாலு கட்டி அளவுக்கு நைட்டே நம்ம ஊற வச்சிட்டோம்னா மறுநாளுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி ஊற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கிட்டால் கூட நம்ம ஒரு ஒரு வாரத்துக்கு அந்த பாதாம் பிசின் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி சப்ஜா சீட்ஸையும் ஊற வச்சு சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாமே சேர்த்துட்டு நம்ம ஃப்ரீசரில் வச்சுருந்தோம் இல்லைங்களா அந்த ஃபலுடா சேவை, இதை நல்லா தண்ணியை வடிச்சிட்டு இப்போ இது கூட சேர்த்துக்குங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். எந்த ஒரு கலரும் சேர்க்கலை, அதேமாதிரி எந்த ஒரு ஃப்ரூட்ஸும் சேர்க்காமலே பார்க்க ரொம்ப சூப்பராக வெறும் அரிசி அரிசி மட்டும் வச்சு சூப்பராக இந்த சம்மர் ட்ரிங்கை ரெடி பண்ணிட்டோம். குடிக்கிறதுக்கு அவ்வளோ சில்லுன்னு இருக்குங்க, அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இந்த ஜல்லடை வச்சு இப்போ த அதில் தீத்தணும் இல்லைங்களா, அது நல்லா இந்த மாதிரி பெருசு பெருசாக வரும். இது வந்து நமக்கு சேமியா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குங்க. ரொம்பவே சிம்பிளான இந்த சம்மர் ட்ரிங்க் ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.